போனது. அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரி போவோம். திடீர்னு வயிற்று வலிக்கும், திடீர்னு ஒரு தலைவலிக்கும், என்னையால சொல்ல முடியாத ஒரு தலைவலி, அவ்வளோ ஒரு வலி வேதனையா இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு ஆஸ்பத்திரி போனோம். போய் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுப்பாங்க, அது எடுப்பாங்க, அப்புறம் வந்து ஸ்கேனு, எண்டாஸ்கோபி இத்தனையும் பார்ப்போம். ஆனா ஒண்ணுமே இல்லை அப்படிம்பாங்க. ஆனா வீட்டுக்கு வந்த உடனே பாத்தீங்கன்னா என்னையால தலைவலி தாங்க முடியாது, என்னை வீட்டுல இருக்கவே பிடிக்காது, சாப்பாடு அதிகமா சாப்பிடுவேன். ஏன்னா வீட்டுல சாப்பாடு ஒரு குக்கர் சாப்பாடு செஞ்சு வைப்பாங்க, அதை எடுத்து வெளியே வெளியே எப்படி சாப்பிடுவேன் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. என்னுடைய கணவர் வந்து அதுக்கப்புறம் சரிப்பா நீ சாப்பிடு, நான் எப்படியாவது உன்னை காப்பாத்துவேன் அப்படின்னு எல்லாம் என்கிட்ட சொல்லுவார், தைரியம் சொல்லிட்டு இருப்பாரு. அவரு இந்த பிரஜாதி மக்கள் என்ன நேரத்துல சொல்றாங்களோ போய் மந்திரிக்கிறது, பாடம் போடுறது இப்படிமா இருப்பாங்க. சில சமயம் ஆசிரியர் எந்த ஆசிரியர் சொல்றாங்க அந்த ஆசிரியரையும் கூட்டிட்டு போவாங்க. இப்படிமா இருந்த வேலையில அதுக்கப்புறம் நாங்க ஒண்ணுமே முடியாத பட்சத்துல சரி இனிமே மருத்தி போயிருவோம் அப்படின்னு இருக்கையில பக்கத்துல வரம்மா நீங்க வாங்க, இது மாதிரி சர்ச்சை தேடி வாங்க, உங்களுக்கு ஆண்டவர் ஒண்ணு ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து நீங்க தெரிஞ்சுக்கங்க, அங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்டவர் நேர்த்தியா அற்புதம் செய்வாங்க, அடையாளம் செய்வாங்க அப்படின்னு ஒரு அம்மா பாஸ்டர் அம்மா சொன்னாங்க. அதை கேட்டு வந்து எங்க வீட்டுக்கார்ட்ட இது மாதிரி சர்ச்சுக்கு கூப்பிடுறாங்க, நான் போகணுமா வேணாமா அப்படின்னு கேட்கும்போது, இல்லப்பா எந்த தெய்வமா இருந்தா என்ன, உனக்கு சுகம் கொடுத்தாரு நீங்க போ அப்படின்னு என்னோட